வணக்கம். எண்ணும் எழுத்தும் அறிவியல் செயல்பாடு பாடத்தலைப்பு தாவரங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? ஒரு பூ பார்த்தோம். பூ ஏன் வெவ்வேறு வண்ணத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த தாவரத்தோட இனப்பெருக்கத்தை பார்க்க போகிறோம். தாவரத்தோட இனப்பெருக்கம் அது என்ன மிஸ்? இனப்பெருக்கம். இனப்பெருக்கம்னா என்னன்னு தெரியுமா? இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கியா? இந்த வார்த்தையை ரெண்டா பிரிச்சு பாரு. இனம் பெருக்கம். இனம் அப்படிங்கிறது ஒரு சந்ததியிலேருந்து இன்னொரு சந்ததியை தோற்றுவிக்கிறது தான் இனப்பெருக்கம். சரியா? ஒரு தாய் தந்தையர் இருக்காங்கன்னா அவங்க மூலியமா ஒரு குழந்தை வருது இல்லையா? அது அதோட அவங்களுடைய இனப்பெருக்கம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஆடெல்லாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்களா? எல்லார் வீட்லேயும் ஆடு இருக்கா? இந்த ஆடு என்ன பண்ணுது? குட்டி ஈனுதா? ஆட்டுக்குட்டி வருதா? அதுமாதிரி மாடு கன்று ஈனுனா கன்று வருதா? கன்றுக்குட்டி நமக்கு வருது இல்லையா? இப்போ ஆடு குட்டி ஈனும்போது ஆட்டுக்குட்டி தானே வருது, இல்லை மாற்றம் இல்லைல்ல? அப்போ அதே மாதிரி இனப்பெருக்கம் என்கிறது ஒரே இனத்தை சார்ந்த ஒரு புதிய உயிரியை தோற்றுவிக்கிறது, இந்த பூமிக்கு கொண்டு வர்றது. சரியா? அப்போ இனப்பெருக்கம் அப்படிங்கும்போது ஆண் பெண் ரெண்டு பேர் இணைந்து ஒரு இளம் உயிரியை என்ன பண்ணுறாங்க? தோற்றுவிக்கிறாங்க. இது மனிதர்களுடைய வாழ்க்கையில. அதே போல விலங்குகளும் தாவரங்களும் தங்களுடைய சந்ததியை அடுத்த அடுத்ததுக்கு தோற்றுவிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம இன்னைக்கு எதை பத்தி படிக்க போறோம்னா தாவரத்தை பத்தி படிக்க போறோம். எதை பத்தி படிக்க போறோம்? தாவரம். எல்லாம் பார்த்துருக்கியா? ஒரு தாவரம் பார்த்துருக்கியா? இது ஒரு செடி. சரியா? இந்த பகுதியை நம்ம என்ன சொல்லுவோம்?
வேர்,
வேர். இங்க மிஸ் பிடிச்சிருக்கேன் இந்த பகுதி தண்டு, இது இலை.
தண்டு, இலை,
அப்ப அதே மாதிரி இங்க பாரு, வேர், தண்டு, இலை. அடுத்து இதுல என்ன இருக்கு?
காய்,
காய். பூ பூத்து அதுக்கப்புறம் பூ என்னவா மாறும்? காயா மாறும். இங்க பூ இருக்கு இல்லையா? மலர். அந்த மலர் இது என்ன செடி?
கத்திரிக்காய் செடி,
கத்தரி செடி. அப்ப இதுல இருந்து பூ பூத்து இந்த பூ என்னவா மாறிடுச்சு? கத்தரி காயாயிடுச்சு. இந்த காய் முதிர்ந்து மறுபடியும் அதுக்குள்ள என்ன தோன்றும்?
விதை,
விதை. இந்த விதை கீழே விழுந்து மறுபடியும் எது தோன்றும்? ஒரு புதிய கத்தரி செடி தோன்றும். இப்படிதான் இந்த தாவரம் வந்து என்ன பண்ணுது? இனப்பெருக்கம். சரி, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா? தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சி. ஒரு விதை போடுவோம், அந்த விதை முதல்ல என்ன பண்ணும்? முளைக்கும். முளைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணும்? இளஞ்செடியாக வரும். அப்புறம் மரமாகும், பூ பூக்கும், காய் காய்க்கும், கனியாகும். கனி மறுபடியும் என்னவா மாறிடும்னு பார்த்தோம்? விதையா மாறிடும். அப்போ அதை தான் இந்த இடத்துல சொல்கிறோம். அப்போ இந்த தாவரம் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. எப்படி இனப்பெருக்கம் செய்யுது? இந்த தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்பு தான் யாரு? மலர்.
மலர்,
இப்போ பார்த்தோம் இல்லையா, மலர் ஏன் வெவ்வேறு வண்ணத்தில் இருக்குன்னு? அப்போ இனப்பெருக்கத்துக்காக அது வெவ்வேறு வண்ணத்தில் இருக்கு. ஓகேவா? சரி, இந்த தாவரம் ரெண்டு வழியில இனப்பெருக்கம் செய்யுது. எந்த வழியில இனப்பெருக்கம் செய்யுது?
இரண்டு
ரெண்டு வழியில. அப்ப முதல் பாலின இனப்பெருக்கம். என்னது?
பாலின
பாலின இனப்பெருக்கம். அது என்ன பாலின இனப்பெருக்கம்? விதைகள் மூலமா ஒரு தாவரம் இன்னொரு உயிரியை தோற்றுவித்துச்சா அதுக்கு பாலின இனப்பெருக்கம். எது மூலயமா தோற்றுவிக்கணும்?
விதைகள் மூலியமா. முக்கியமான வார்த்தை விதை. விதைகள் மூலமாக ஒரு தாவரம் இன்னொரு தாவரத்தை தோற்றுவித்தால் அது என்ன இனப்பெருக்கம்?
பாலின இனப்பெருக்கம்.
பாலின இனப்பெருக்கம். இங்க பார்த்தோம் இல்லையா, இந்த பூ எப்படி காயாகும்னா, இந்த பூ கருவுற்று கருவுறுதல் நடைபெற்று இந்த பூ என்னவா மாறும்? காயா மாறும். இந்த காய் முதிர்ந்து என்னவா நமக்கு கிடைக்கும்? விதை. நம்ம வீட்டில் சொரக்காலாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு சொரக்காயை மட்டும் அப்படியே விட்டு வச்சுருப்பாங்க விதைக்காக. அது முதிர்ந்ததுக்கப்புறம் அதை உடச்சி அந்த விதைகளை எடுத்து வெயிலில் காய வச்சு மறுபடியும் அதை என்ன பண்ணுவாங்க? விதைச்சி மறுபடியும் ஒரு இளஞ்செடியை உருவாக்குறாங்க இல்லையா? அப்படி விதைகள் மூலமாக வர்றதுக்கு பேர் பாலின இனப்பெருக்கம். சரியா? இன்னொன்று உடல வழி இனப்பெருக்கம். இது என்ன மிஸ்னா வேர், இலை, தண்டு, மொட்டு. இது மூலயமா சில தாவரங்கள் இருக்கும். சில தாவரத்தை ஒடிச்சு அந்த தண்டை மட்டும் ஒடிச்சு வச்சா மறுபடியும் இன்னொரு தாவரம் உருவாகும். அது மாதிரி ப்ரையோஃபில்லம் இதெல்லாம் நீங்கள் பெரிய கிளாஸ் போகும்போது படிக்கலாம். ஒரு இலை இருக்கும், அந்த இலையை துண்டாக்கி போட்டோம்னா இன்னொரு தாவரம் அதுலேருந்து உருவாகும். அதே மாதிரி வேர், இலை, தண்டு, மொட்டு இதுலேருந்துலாம் புதிய புதிய தாவரங்கள் தோன்றுச்சு அப்படின்னா அதுக்கு உடல வழி இனப்பெருக்கம்னு பேர். புரியுதா? அப்போ பாலின இனப்பெருக்கம்னா எது இருக்கணும்?
விதை.
விதை. உடல வழி இனப்பெருக்கம்னா
வேர், இலை, தண்டு, மொட்டு.
எது வேணாலும் அங்கே இருக்கலாம். அப்போ இனப்பெருக்கம் என்பது ஒரே இனத்தை சார்ந்த ஒரு புதிய உயிரியை தோற்றுவிக்கிறது. அது தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம தாவரத்தை பற்றி படிக்கிறோம். தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு எது?
மலர்.
மலர். இப்போ இந்த மலரை ஏன் இந்த தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்புன்னு சொல்கிறோங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? நன்றி.